எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று பலரும் 12ஆம் வகுப்பு முடித்த பின்னாடி பொறியியல் கல்விக்கு செல்லலாமா, மருத்துவத்துறைக்கு செல்லலாமா, இல்லை மற்ற துறைகளுக்கு பயணிக்கலாமா என்று கேட்கிறார்கள். ஆனால் வழக்கறிஞர் ஆவதற்கு சில அரிய ஜோதிட விதிகளும் ஒரு பாடலும் இருக்கிறது. அவற்றை பார்ப்போமா? ஜாதகர் ஆண், பிறந்த தேதி 6/10/1980, 4:22 AM அதிகாலையில் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன், 2இல் சூரியன் குரு சனி பகவான், 3இல் புதன், 4இல் செவ்வாய், கேது 6, ஆறாம் இடத்துல கேது பகவான், மாந்தி rishabam த்தில் இருக்காங்க. சுக்கிரதசை 17 வருஷம் 11 மாதம் இருப்பு. தற்பொழுது ராகு தசையில் குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சம் துலா லக்னம், மகரத்தில் குரு, கும்பத்தில் புதன் ராகு, மீனத்தில் சனி பகவான், சூரியன் சுக்கிரன் mithunam த்தில், செவ்வாய் kadagam த்தில், சந்திரன் கேது மாந்தி simmam த்தில். பொதுவாகவே வழக்கறிஞர் ஆவதற்கு இரண்டாம் இடம் வலுப்பெற்றிருக்க வேண்டும், லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் பாருங்க, லக்னத்தில் சுக்கிரனும் சந்திரனும், லக்னாதிபதி சூரியன் வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கூட ஆறாம் அதிபதியான சனி பகவானும் எட்டாம் அதிபதியான குரு பகவானும் இணைந்திருக்காங்க. இப்போ விதிகளை ஒவ்வொன்றாக பார்ப்போமா? 10ஆம் இடத்தில் உள்ள கிரகம் கேதுவாகவோ அல்லது கேது தொடர்பு பெற்றால் அவர்கள் வழக்கறிஞர் துறையில் புகழ் பெற முடியும். லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் கேது அல்லது 10ஆம் அதிபதி கேதுவுடன் தொடர்பு பெற வேண்டும். 2 6, 10 லக்னத்திற்கு 2, 6, 10 குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்பட வேண்டும். காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடமான கன்னியில் குரு பகவானும் சனி பகவானும் தொடர்பு பெற்று அந்த இடம் லக்னத்துக்கு 2ஆம் இடமாகவோ அல்லது 6ஆம் இடமாகவோ வந்தால் அவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். குறிப்பாக சிம்ம லக்னத்துக்கு 2இல் குரு சனி சேர்க்கை, மேச லக்னத்திற்கு 6ஆம் இடமான கன்னியில் குரு சனி சேர்க்கை ஏற்றத்தை தரும். இதற்கு ஒரு பாடல். குறிப்பாக 6ஆம் இடம் வம்பு வழக்கு இதை குறிக்கக்கூடிய இடம். காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடம் என்பது புதன், கன்னிராசி. லக்னத்திற்கு 6ஆம் இட அதிபதியும் காலபுருஷ தத்துவத்திற்கு 6ஆம் இடத்து அதிபதியும் காலபுருஷ தத்துவத்திற்கு 12ஆம் இடத்து அதிபதியும் சம்பந்தப்பட்டால் அவர்கள் வழக்கறிஞர் துறையில் பேர் புகழ் பெறுவார்கள். அதற்கொரு பாடல் வேண்டுமல்லவா? சர்வார்த்த சிந்தாமணி என்கின்ற ஒரு நூல் உள்ளது. அந்த நூலில் 50வது பாடல், வேதனாம் குருவும் கேந்திரம் மேவவே சுங்கன் அன்பாய் நீதிசேர் சிம்ம அம்சம் மீதினில் நேராய் பொன்னும் தீதிலா இருந்த வீட்டில் காரி அங்கிசமே சேர பூதளம் தன்னில் சட்ட சாஸ்திரம் புகழ்வான் மாதே அப்படிங்கிறாங்க. இந்த ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் கேந்திர கோணத்தில் இருக்கணும். குரு பகவான் கேந்திர கோணத்தில் இல்லை. சுக்கிரன் சிம்மாசன அம்சம் இல்லை. குரு பகவான் ராசி கட்டத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் நவாம்சத்தில் சனி பகவான் இருக்கணும். அந்த விஷயமும் இங்க இல்லை. ஆனால் இந்த ஜாதகத்துல மிக நுட்பமாக ஒரு விஷயம் இருக்கிறது. லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியும் லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியும் காலபுருஷ தத்துவத்திற்கு 6இல் இருந்து லக்னத்துக்கு 2ஆம் இடமாக வருவதனால் அவர்களுக்கு இந்த வழக்கறிஞர் துறை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. மிக ஒரு நுட்பமான விஷயம். குரு பகவான் கேந்திரத்தில் இல்லாவிட்டாலும் சனி பகவான் கேந்திரத்தில் இல்லாவிட்டாலும் இருவரும் ஒரு ராசியில் இருக்க வேணும். இந்த ஜாதகத்துல நவாம்சத்தில் மகரத்தில் குரு, மீனத்தில் சனி பகவான். நவாம்சத்துல அவர்கள் இருவரும் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார்கள். ராசியில் வாக்குஸ்தானம் கன்னி. நவாம்சத்தில் சனி பகவான் மீனத்தில் இருந்து கன்னிராசியை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். நவாம்சத்தில் குரு பகவான் மகரத்தில் இருந்து 9ஆம் அதிபதியாக ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கிறார். அப்போ இந்த பாடல் பிரகாரம் குரு பகவானும் கேந்திரத்தில் அந்த பாடல் வருது இல்லைங்களா, எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த வாக்குஸ்தானத்தில் குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்பட்டு இருவரில் ஒருவர் ஆறாம் அதிபதியாக வந்தால் அவர்கள் மிகச்சிறந்த வழக்கறிஞராக வருவாங்க. குறிப்பாக மேச லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கு இது பொருந்தும். மற்ற லக்னங்களுக்கு 10ஆம் இடத்தில் கேது தொடர்பு இருந்தால் அவர்கள் தசாபுத்தியும் நடைமுறைக்கு வர வேண்டும். இருந்தால் மாத்திரம் போதாது, தசாபுத்தியும் நடைமுறைக்கு வர வேண்டும். இப்போ ஐயா அவங்களுக்கு மகரத்தில் கேது, கடகத்தில் ராகு. அப்போ நடக்கிறது ராகு தசையில் குரு புத்தி. இந்த அமைப்பில் இருக்கிறதுனால இவர்கள் வழக்கறிஞராக வருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். ஒருவர் ஜாதகத்தில் குரு பகவான் சனிசாரம் பெற்றுவிட்டால் பொருள் ஈட்டுவதில் தர்மத்துக்கு விரோதமான வகையில் செயல்பட மாட்டாங்க. லக்னாதிபதி சூரியனாக வந்து இரண்டாம் இடத்தில் வலுப்பெற்று விட்டால் அவர்கள் பொய் பேச மாட்டாங்க, சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்ய மாட்டாங்க. எனவே ஆறாம் இடம் என்பது வழக்கு. அவற்றை தீர்த்து வைப்பதில் லக்னாதிபதி வலுப்பெறுகிறார். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எனவே காலபுருஷ தத்துவத்திற்கு மேசம், simmam இந்த இரண்டு லக்னங்களுக்கும் கன்னியில் குரு பகவானும் சனி பகவானும் சம்பந்தப்பட்டால் வழக்கறிஞர் துறையில் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள். சூரியன் பலம் பெற்றால் நேர்மையான முறையில் வெற்றி அடைவார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் என்னுடைய RMS astro academy மாணவருடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.